ஒரு ஊருக்கு ஒரு ஞானி வராரு. அந்த ஞானியை பார்த்து ஒரு விவசாயி கேட்குறான், என் வாழ்க்கையில் நான் நிறைய கஷ்டப்படுறேன், ஆனால் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லி. அவர் கை காட்டுறாரு, அங்கே போயிட்டு அந்த தோட்டத்தில் ஒரு பட்டாம்பூச்சி பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி. இவனும் போகிறான், பட்டாம்பூச்சி பிடிக்கிறதுக்காக என்னென்ன முயற்சி எடுக்கிறான். ஆனால் அவன் வெறுங்கையோடு வந்து அந்த நாணி முன்னாடி நிற்கிறான், என்னால் முடியல அப்படின்னு சொல்லி. அந்த நாணி அழைச்சிட்டு போய் அந்த தோட்டத்தில் நடுவில் நிற்கிறார். எதுவுமே செய்யலை, அமைதியாக நிற்கிறாரு. அவர் மேலே நிறைய பட்டாம்பூச்சிகள் அவர் மேலேயும் அந்த விவசாயி மேலேயும் வந்து உக்காருது. இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு. என்ன ரிஷி அப்படின்னு கேட்குறாரு இந்த விவசாயி. ஆமாம், நீ வாழ்க்கையை என்னவோ பெரிய கஷ்டமான விஷயமா நினச்சி நீ ஓடிக்கிட்டே இருந்தா அது பிரச்சனையாகவே தான் ஓடிட்டு இருக்கும். நீ அமர்ந்து கூர்ந்து கவனிச்சேன்னா அந்த பிரச்சனைகளை எதுவுமே உன் கண்ணு முன்னாடி இல்லாமல் எல்லாமே உனக்கு சந்தோஷமா மகிழ்ச்சியாக தெரியும். உன் வாழ்க்கையை நீ அற்புதமாக நிதானமாக வாழலாம். தானத்திலேயே சிறந்தது நிதானம். அந்த நிதானத்தோடு நீங்கள் ஒரு விஷயத்தை கையாளும் பொழுது.